Welcome friends, இந்த வீடியோவில் இதுக்கெல்லாமா கொலை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளை யோசிக்க வைக்கிற ஒரு வழக்கத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம உயிரே போனாலும் இன்னொருத்தர் உயிர் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருக்குது. ஆனால் இப்போ இருக்க நடைமுறையில் எதுக்காக கொலை பண்ணுறோம் அப்படிங்கிறதே தெரியாமல் ஏகப்பட்ட கொலைகள் நடக்குது. இந்த மாதிரி குற்றங்கள் தான் அங்கங்கே நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு வினோதமான விசித்திரமான வழக்கை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத உங்களால் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்போ சம்பவத்துக்குள்ளே போகலாம். பணத்துக்காகவும் பழிவாங்கிறதுக்காகவும் நிறைய கொலைகள் நடந்திருக்கு. ஆனால் இந்த கதை ஒரு நபரோட வக்கர புத்தினால ஏற்பட்ட கொலை தான் இந்த கதை. மனிதனோட மனிதராக சகஜமாக சுத்திக்கிட்டு இருக்க ஒரு நபரோட வக்கர புத்தினால ஏற்பட்டது தான் இந்த இரட்டை கொலை. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கேரளாவே உலுக்குன ஒரு கொடூரமான கதை தான் இது. அப்படி இந்த கேஸில் என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. கேரளாவில் இருக்க வயநாட்டில் பூஞ்சேரி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப அழகான கிராமம். எங்கே திரும்பினாலும் பச்சை பசேல் அப்படின்னு சொல்லிட்டு வயல்வெளிகள் தான் நிறைஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு அழகான கிராமம் தான் அந்த பூஞ்சேரி கிராமம். அந்த கிராமத்தில் வசிக்கக்கூடியவர் தான் இருபத்தெட்டு வயதான உமர். உமரோட அம்மா பேர் ஆயிஷா. உமர் வந்து அதே பூஞ்சேரி கிராமத்தில் ஒரு வாழை தோட்டத்தை குத்தகைக்கு எடுத்திருக்காரு. குத்தகைக்கு எடுத்த நிலத்துல வாழை மரங்களை பயிரிட்டு அதை விவசாயம் பண்ணிட்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி தான் உமரோட வாழ்க்கை ரொம்ப நல்லாவே போயிட்டு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உமர் வந்து ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. இதனால அந்த பூஞ்சேரி கிராமத்தில் அவருக்கு ரொம்பவே செல்வாக்கு அதிகம். இந்த டைம்ல தான் உமரோட அம்மா ஆயிஷா வந்து உமருக்கு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சரியா ஏப்ரல் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபது வயதான ஃபாத்திமா அப்படிங்கிற பொண்ணை உமருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. உமருக்கும் ஃபாத்திமாக்கும் திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு. உமருக்கும் ஃபாத்திமாக்கும் திருமணம் நடந்ததுக்கப்புறம் ஊர்லேயே தனியாக ஒரு வீடு எடுத்து தங்குறாங்க. அவங்க தங்கியிருக்க வீடு ரொம்பவே தனியாக இருந்திருக்கு. அக்கம் பக்கத்தில் வீடு நெருக்கமாக இல்லாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் இருந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் உமரும் ஃபாத்திமாவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி டைமில் தான் அன்னைக்கு கரெக்டாக ஜூலை அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டு உமரோட அம்மா ஆயிஷா வந்து உமரோட அண்ணனோட வீட்டில் போய் தங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு போயிட்டாங்க. ஜூலை அஞ்சாம் தேதி நைட்டு உமரும் ஃபாத்திமாவும் மட்டும்தான் அந்த வீட்டில் தனியாக இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் ஆயிஷா எப்பவும் போல உமரோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. காலையில் வந்து கதவை தட்டியிருக்காங்க. ஆனால் உள்ளே இருந்து எந்த சத்தமும் வரல. உள்ளே இருந்து எந்த சத்தமும் வரல அப்படிங்கிறதுனால அவங்க கொஞ்சம் நேரத்துலேயே அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. சரி, நைட்டு லேட்டாக படுத்திருப்பாங்க, அதனால தான் காலையில் ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டு தான் அந்த இடத்த விட்டு போயிருக்காங்க. அப்படி ஆயிஷா அந்த வீட்டை விட்டு போய் கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பவும் அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்து திரும்பவும் கதவை தட்டி பார்க்குறாங்க. இப்போவும் எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதவை வேகமாக தட்டியிருக்காங்க. அப்போ கதவு ஓப்பன் ஆயிருச்சு. உள்ளே இருந்து யாருமே தாளிடப்படாமல் தான் அந்த கதவு இருந்திருக்கு. அதனால தான் ஆயிஷா வேகமாக தட்டும்போது அந்த கதவு ஓப்பன் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் ஆயிஷா ஃபாத்திமாவை கூப்பிட்டுக்கிட்டே அந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீடே ரொம்ப அமைதியாக இருக்குது. வீட்டுக்குள்ளே யாரும் நடமாடுற மாதிரியே தெரியல. இதனால பயந்துக்கிட்டு ஃபாத்திமாவை கூப்பிட்ட வர அந்த வீட்டை ஃபுல்லாக சுற்றி பார்க்குறாங்க. ஆனால் எங்கேயுமே உமர் ஃபாத்திமா ரெண்டு பேருமே இல்லை. வீடு முழுக்க ஆயிஷா தேடி பார்க்குறாங்க. எங்கேயுமே ஃபாத்திமாவும் உமரும் இல்லை. அதுக்கப்புறம் அவங்களோட பெட்ரூமை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் பயங்கரமான அதிர்ச்சி. அந்த பெட்ரூமில் உமரும் ஃபாத்திமாவும் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருக்காங்க. யாரோ அவங்கள தலையிலே திரும்ப திரும்ப அடித்து தலையை செதஞ்சு போகிற அளவுக்கு கொலை பண்ணியிருக்காங்க. இந்த காட்சியை பார்த்தோன்னா ஆயிஷாக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல.
கொஞ்ச நேரத்துக்கு அவங்க அப்படியே உறைஞ்சு போய் நின்னுட்டாங்க. ஒரு சிலை மாதிரி அப்படியே நின்னுட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற சுயநினைவே வந்திருக்கு. அதுக்கப்புறம் பயங்கரமா அலறிக்கிட்டு அவங்க அந்த வீட்டை விட்டு வெளியே ஓடி வராங்க. இவங்க பயங்கரமா அலற சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே அந்த வீட்டு முன்னாடி கூடிடுறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிஷாட்ட கேட்டுக்கிட்டே அந்த வீட்டுக்குள்ள போய் பார்க்குறாங்க. வீட்டுக்குள்ள போய் பார்த்தா அவங்களுக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. உள்ள உமரும் ஃபாத்திமாவும் கொடூரமான முறையில கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. உடனடியாக அங்க இருக்கிற பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் கொடுக்குறாங்க. விரைந்து அந்த போலீஸ் அந்த பூஞ்சேரி கிராமத்துக்கு வராங்க. அங்க இருக்க உமரோட வீட்டுக்கு போய் பேசிக் இன்வெஸ்டிகேஷனை பண்றாங்க. இந்த பேசிக் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சோன்னா அவங்க ரெண்டு பேர்த்தோட உடலையும் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் கொலை நடந்த வீட்டுக்குள்ள போய் ஏதாவது தடயம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சல்லடை போட்டு தேடுறாங்க. இன்ச் பை இன்ச்சா ஏதாவது தடயம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது தான் போலீஸ்க்கு ஒரு க்ளூ கிடைக்குது. உமரோட பெட்ரூம்ல இருந்த பீரோ உடைக்கப்பட்டிருக்கு. அதுல இருந்த பணம், நகை எல்லாமே கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. இதனால இது ராபரிக்காக நடந்த கொலையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் முதல்ல திங்க் பண்ணாங்க. ஆனா பீரோல இருக்க நகை, பணம் மட்டும்தான் திருட்டு போயிருக்கு. இறந்து போன ஃபாத்திமா கம்மல், வளையல் எல்லாமே போட்டிருக்காங்க. ஆனா அவங்க உடல்ல போட்டிருந்த கம்மல், வளையல் எல்லாமே அப்படியே இருந்திருக்கு. திருட்டுக்காக இந்த கொலை நடந்திருந்துச்சுன்னா எதுக்காக ஃபாத்திமா உடல்ல இருக்க நகையை மட்டும் எடுக்கவே இல்லை? இது போலீஸ்க்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருந்துச்சு. கூடவே போலீஸ் பாலியல் ரீதியினால ஏற்பட்ட பிரச்சனையினால இந்த கொலை நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டும் யோசிச்சாங்க. ஆனா அதுக்கான தடயம் எதுவுமே போலீஸ்க்கு கிடைக்கல. அதனால இந்த தியரியை மட்டும் அவங்க கைவிட்டுறாங்க. இப்போ போலீஸ்க்கு இருக்கிற ஒரே டவுட் என்னன்னா, இது ராபரிக்காக நடந்த கொலையா தான் இருக்கணும். ஆனா திருட வந்தவங்க எதுக்காக ஃபாத்திமா கிட்ட இருக்கிற நகையை திருடவே இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. கூடவே வீடு ஃபுல்லா மிளகா பொடியை தூவி விட்டுருக்காங்க. வீட்டில் இருக்க தடயங்களை அழிக்கிறதுக்கு தான் கில்லர் இந்த மாதிரி ஒரு செயலை பண்ணியிருக்கான். அதுல ஒரு ஃபுட் பிரிண்ட் போலீஸ்க்கு கிடைக்குது. இதன் மூலியமா கொலையாளி ஒருவன் தான் அப்படிங்கிறத போலீஸ் முடிவு பண்றாங்க. இந்த மாதிரி புதுமண தம்பதிகள் கொடூரமான முறையில கொல்லப்பட்டிருக்கிறது போலீஸ்க்கு மிகப்பெரிய ப்ரெஷரா இருக்கு. இதுக்கப்புறம் பொதுமக்கள் வீதியில இறங்கி போராட்டம் பண்றாங்க. குற்றவாளியை கூடிய சீக்கிரம் கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீதியில இறங்கி போராட்டம் பண்றாங்க. இதனால இந்த கேஸை சால்வ் பண்றதுக்காக போலீஸ்க்கு பயங்கர ப்ரெஷர் ஆகுது. இதனால போலீஸ் ஒரு தனிப்படையை அமைக்கிறாங்க. தனிப்படை அமைச்சு குற்றவாளியை தேடிட்டு இருக்காங்க. அந்த தனிப்படை போலீஸ் தீவிர விசாரணையில இறங்குறாங்க. அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாத்தையுமே விசாரணை பண்றாங்க. கூடவே இவங்களுக்கு வீட்டில இருந்து கிடைச்ச ஃபுட் பிரிண்டை எல்லாத்து கூடயும் மேட்ச் பண்ணி பார்க்குறாங்க. ஆனா யார் கூடயுமே அந்த ஃபுட் பிரிண்ட் மேட்ச் ஆகவே இல்லை. இதனால இந்த கேஸை எப்படா சால்வ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஒரு குழப்பத்துல தான் இருந்தாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் அந்த வீட்டுக்குள்ள போய் மறுபடியும் ஏதாவது தடயம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம் தான் போலீஸ்க்கு இந்த கேஸையே பிரேக் பண்ற மாதிரி ஒரு முக்கியமான க்ளூ கிடைச்சிருக்கு. கில்லர் பின்பக்கம் இருக்கிற சமையலறை டோர் வழியா தான் உள்ள வந்திருக்கான் அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வருது. அந்த கதவை பிரேக் பண்ணி தான் அவன் உள்ள வந்திருக்கான். உள்ள வந்துட்டு கொலை பண்ணிட்டு மறுபடியும் அந்த டோர் வழியாவே அவன் வெளியே போயிருக்கான் அப்படிங்கிறது தெரிய வருது. இதுக்கப்புறம் போலீஸ் அந்த விசாரணையை விரிவுபடுத்துறாங்க.
அந்த ஏரியாவில் இருக்க கிட்டத்தட்ட எழுநூறு பேரை விசாரணை பண்ணுறாங்க. ஆனால் யாரை விசாரணை பண்ணாலும் இந்த கேஸை சால்வ் பண்ணுற மாதிரி எந்தவித குழுவுமே போலீஸ்க்கு கிடைக்கல. அங்கே இருக்கிற மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸையுமே விசாரணை பண்ணியிருக்காங்க. பத்தொம்போது வடமாநில தொழிலாளர்களையுமே விசாரணை பண்ணியிருக்காங்க. ஆனாலும் போலீஸ்க்கு இந்த கேஸ்ல இருந்து எதுவுமே குழுவாக கிடைக்கல. அதனால கொலை நடந்த அன்னைக்கு அந்த ஏரியாவில் இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜை ஆய்வு பண்ணுறாங்க. அப்படி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கும்போது கொலை நடந்த அன்னைக்கு ஒரு நபர் வர்றது பதிவாயிருக்கு. கண்டிப்பாக இவர் தான் குற்றவாளியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் நினைக்கிறாங்க. ஆனால் இவர் யாரு, எதுக்காக இந்த ரெட்டை கொலையை பண்ணணும் அப்படிங்கிறது போலீஸ்க்கு சுத்தமாக புரியல. இப்படியே ஆறு மாதம் போகுது. ஆனாலும் கேஸ் ஆரம்பித்த இடத்துல இருந்து கொஞ்சம் கூட நகராமல் அப்படியே இருக்கு. அப்பதான் போலீஸ்க்கு ஒரு யோசனை வருது. கில்லர் கொலை நடந்த அன்னைக்கு பணம் நகையை மட்டும் எடுத்துட்டு போகல, ஃபாத்திமாவோட செல்போனையும் தான் அவன் எடுத்துட்டு போயிருக்கான். அதனால போலீஸ் அந்த ஃபோனுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ட்ரை பண்ணி பார்த்தா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. இப்படியே ஆறு மாதம் போகுது. இந்த கேஸில் எதுவுமே முன்னேற்றம் இல்லை. ஆனாலும் போலீஸ் சோர்ந்து போகாமல் காத்துக்கிட்டே இருக்காங்க. என்னைக்கு இருந்தாலும் இந்த ஃபோன் வந்து ஆன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக கொலை நடந்து ஆறு மாதம் கழிச்சு ஜனவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு வந்து அந்த செல்ஃபோன் ஆன் ஆயிருக்கு. உடனடியாக போலீஸ் அந்த ஃபோனுக்கு தொடர்பு கொள்கிறாங்க. ஆறு மாசமாவுமே போலீஸ் இந்த ஃபோனை ட்ராக் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. போலீஸ் ஃபோன் பேசும்போது அந்த பக்கம் இருந்து ஒரு சிறுவன் தான் ஃபோன் பேசியிருக்கான். அந்த சின்ன பையன்கிட்ட போலீஸ் வந்து நீ இப்போ எந்த ஊரில் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அவன் போலீஸ்கிட்ட பூஞ்சேரி கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்து பேரை சொல்லியிருக்கான். உடனடியாக போலீஸ் அந்த ஊருக்கு போகிறாங்க. அங்கே போய் அந்த சிறுவனோட பெற்றோர்கள்ட்ட விசாரணை பண்ணுறாங்க. இந்த ஃபோன் வந்து உங்கள்கிட்ட எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணுறாங்க. அப்போ அந்த பையனோட பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்கள் பையனுக்கு ஒரு பர்த்டே வந்துச்சு. அந்த பர்த்டேக்கு அவங்களோட மாமா தான் இந்த ஃபோனை கிஃப்டாக கொடுத்தாரு. அவரு தான் எங்கள் பையனுக்கு இந்த ஃபோனை கிஃப்டாக கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுறாங்க. உடனடியாக அவங்க மாமா யார் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணும்போது தான் அவர் பேர் விஸ்வநாதன். முப்பத்தஞ்சு வயதான விஸ்வநாதன் அப்படிங்கிறவர் தான் அவங்களோட மாமா அப்படிங்கிறது தெரிய வருது. உடனடியாக விஸ்வநாதனோட வீட்டுக்கு போன போலீஸ் அவரை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி அவரை கஸ்டடியில் எடுத்து விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை பண்ணும்போது தான் ஃபர்ஸ்ட் வந்து நான் இந்த கொலையை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் போலீஸ் அவங்களோட ஸ்டைலில் விசாரணை பண்ணும்போது தான் மொத்த உண்மையும் விஸ்வநாதன் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். விஸ்வநாதன் தச்சு தொழில் செய்யக்கூடிய ஒரு நபர். அந்த ஊரில் இருக்க மக்கள் தச்சு வேலைக்காக இவரை அடிக்கடி வீட்டுக்கு கூப்பிடுவாங்க. வீட்டில் இருக்க கதவு, ஜன்னல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் இவர் தான் பார்த்து கொடுத்துட்டு இருந்திருக்காரு. கூடவே அந்த ஊரில் யாருக்காவது புதுசாக கல்யாணம் ஆச்சுன்னா அந்த வீட்டை டெக்கரேட் பண்ணுறதுக்கு இவரை தான் கூப்பிடுவாங்க. புதுமண தம்பதிகள் தங்கக்கூடிய மணவரையை டெக்கரேட் பண்ணுறதுக்கும் இவரை தான் கூப்பிடுவாங்க. அந்த வீட்டில் இருக்க கதவு, ஜன்னல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையுமே இவர் தான் பார்ப்பாரு. புதுசாக அந்த ஊரில் யாருக்கு திருமணம் ஆனாலும் சரி இவரை கூப்பிட்டு தான் அந்த வீட்டை டெக்கரேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இவர் லைஃப் போயிட்டு இருக்க இவருக்கு ஒரு வினோதமான பழக்கம் இருக்குது. அதாவது புதுமண தம்பதிகள் உறவுல ஈடுபடும் போது அதை எட்டி பார்க்குற பழக்கம் இவருக்கு இருக்கு. மறைஞ்சிருந்து புதுமண தம்பதிகள் உறவுல ஈடுபடும் போது அதை எட்டி பார்க்குற பழக்கம் இவருக்கு இருந்திருக்கு.
இந்த வினோத பழக்கம் இவருக்கு ஆரம்பத்திலிருந்தே இருந்திருக்கு. புதுமண தம்பதிகளுக்கு நிச்சயதார்த்தம் ஆயிருச்சுன்னா அந்த மணவரையை டெக்கரேட் பண்றதுக்கு இவர் போயிருப்பாரு. அப்படி போகும்போது சமையலறையோட டோரை வெளியிலேருந்து ஒரு நபர் திறக்கிற மாதிரி செட்டப் பண்ணி வச்சுட்டு தான் வந்துருவாரு. அதுக்கப்புறம் இவர் நைட் டைம்ல யாருக்கும் தெரியாத மாதிரி அந்த வீட்டுக்கு போவார். வீட்டோட பின்பகுதிக்கு போய் இவர் ஏற்கனவே செட்டப் பண்ணி வச்சிருந்த அந்த சமையலறை டோரை திறந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே போவார். அப்போ கல்யாணமான ஜோடிகள் உறவுல ஈடுபடும் போது அதை மறைஞ்சிருந்து பார்க்கக்கூடிய ஒரு வினோத பழக்கம் இவருக்கு இருந்திருக்கு. இந்த மாதிரி இவர் எட்டி பார்க்கறத நிறைய பெண்கள் ஏற்கனவே பார்த்துருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு அசிங்கமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இதை போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கவே இல்லை. யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படிங்கிறதுனால இவர் தொடர்ந்து இந்த தப்பை செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த மாதிரி டைம்ல தான் உமருக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. அதே மாதிரி அவரோட வீட்டை டெக்கரேட் பண்ணுறதுக்கும் இவரை கூப்பிட்டுருக்காங்க. மணவரையோட ரூமை எல்லாத்தையுமே செட்டப் பண்ணி கொடுத்துட்டு சமையல் அறையோட டோரை ஒரு ஆள் வெளியே இருந்து திறக்கிற மாதிரி செட்டப் பண்ணி வச்சுட்டு வந்துட்டாரு. இதுக்கப்புறம் கரெக்டாக ஜூலை அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டு நைட்டு ஒரு பத்து மணி இருக்கும். அந்த டைமில் அவருக்கு அந்த வினோத பழக்கம் வெளியே வந்திருக்கு. புதுசாக கல்யாணம் ஆனவங்க உறவுல ஈடுபடுறதை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அந்த மிருகம் அவருக்கு வெளியே வந்திருக்கு. இதனால கரெக்டாக ஜூலை அஞ்சாம் தேதி அவர் உமரோட வீட்டுக்கு போயிருக்காரு. உமருக்கு திருமணமாகி அப்போ தான் ரெண்டு மூணு மாதம் ஆயிருந்துச்சு. இவர் ஏற்கனவே உமரோட வீட்டில் வேலை செய்யும் போது அந்த சமையல் அறை டோரை வெளியிருந்து ஒரு ஆள் திறக்கிற மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வந்துட்டாரு. இதுக்கப்புறம் அவர் ஜூலை அஞ்சாம் தேதி உமரோட வீட்டு பின்பகுதிக்கு போயிருக்காரு. போயிட்டு சமையல் அறை டோர் வழியாக வீட்டுக்குள்ளேயும் போயிருக்காரு. வீட்டுக்குள்ளே போய் மறைஞ்சிருந்து அவங்க உறவுல ஈடுபடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் உமரும் ஃபாத்திமாவும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் பேசிட்டு அவங்க தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவர் எதிர்பார்த்த வந்த மாதிரி அங்கே பாலியல் உறவுல அவங்க ஈடுபடலை. இதனால இவருக்கு மிகுந்த ஏமாற்றம் அடையுது. சரி, வந்ததுக்கு வெறுங்கையோடு போகக்கூடாது, ஏதாவது பணம் நகையாச்சும் திருடிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருட ஆரம்பிக்கிறாரு. உமர் ஃபாத்திமா தங்கி இருக்க அந்த ரூம்குள்ளே போய் பீரோவை உடைக்க ஆரம்பிக்கிறாரு. பீரோவை உடைச்சு பண நகையை எடுக்கும்போது ஃபாத்திமா முழிச்சிட்டாங்க. இவரை பார்த்தோன்னு பயங்கரமாக கத்த ஆரம்பிக்கிறாங்க. இவங்க சத்தம் கேட்டு உமரும் முழிக்க ஆரம்பிச்சிடுறாரு. உமர் முழிச்சு பார்க்கும்போது இவர் யார் அப்படிங்கிறது உமருக்கு தெரிஞ்சு போயிருது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு இவர் தான் வேலைக்கு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடையாளம் கண்டுபிடிச்சிடுறாரு. இதனால இவங்க ரெண்டு பேர்த்தையும் முட்டோம்னா நம்ம போலீஸ்ல மாட்டிக்குவோம், இவங்களை கொலை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில எதுக்கும் ஒரு சேஃப்டிக்கு ஒரு இரும்பு கம்பியை கொண்டு போயிருக்காரு. அந்த இரும்பு கம்பியை எடுத்து உமரையும் ஃபாத்திமாவையும் தலையிலேயே கொடூரமான முறையில் அடிச்சிருக்காரு. திரும்ப திரும்ப தலையை செதஞ்சு போற அளவுக்கு கொடூரமான முறையில் அடிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. ரெண்டு பேருமே அலறி துடிக்கிறாங்க. ஆனா வீடெல்லாம் தள்ளி தள்ளி இருக்கிறதுனால இவங்களோட அலறல் சத்தம் யாருக்குமே கேட்கல. கொஞ்ச நேரத்துல இவங்க ரெண்டு பேரும் சுருண்டு விழுந்து அதே இடத்துல இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பீரோல இருந்த நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டாரு. இந்த மொத்த உண்மையும் விஸ்வநாதன் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் போலீஸ் இவரை கோர்ட்ல ஆஜர்படுத்துறாங்க. வீட்டிலேருந்து கிடைச்ச இரும்பு கம்பி, பாத்திமாவோட செல்போன், வீட்டிலேருந்து திருடின நகை பணம், கூடவே விஸ்வநாதன் கொடுத்த வாக்குமூலம், இது எல்லாத்தையுமே எவிடன்ஸை தாக்கல் பண்றாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த நீதிபதி, இது வந்து அரிதிலும் அரிதான ஒரு குற்றம், கல்யாணமான புதுமண தம்பதிகளை இரட்டை கொலை பண்ணது ஒரு கடும் குற்றம், இந்த மாதிரி வினோத நோய் இருக்கிறவங்க வெளியே வரவே கூடாது, இவங்க சமூகத்துல இருந்தாங்கன்னா கண்டிப்பா நமக்கு ஆபத்து, அதனால இவருக்கு மரண தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பளிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விஸ்வநாதன் மேல்முறையீடு பண்றாரு. அந்த விசாரணை இப்ப கோர்ட்ல போயிட்டு இருக்கு. இவருக்கு மரண தண்டனை கொடுத்தது சரியான தீர்ப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் பொதுமக்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி வினோதமான விசித்திரமான பழக்கம் இருக்க விஸ்வநாதனுக்கு இந்த தண்டனை சரிதானா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை வேற என்ன தண்டனை கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி வேற ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.